வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Balkrishna Industries. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய சம்மரியில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த சம்மரியில் வரும்போது ரொம்ப கீ பாயிண்டாக பார்க்கக்கூடியது இவங்க அந்த யூஎஸோடைய 50% டேரிஃபில் இவங்க மாட்டுறாங்க. ஸோ இப்போ அதனால இவங்களுக்கு வந்து சேல்ஸ் கொஞ்சம் இம்பேக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத இவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் யூரோப்பியன் மார்க்கெட்டும் சரி, அதர் குளோபல் மேக்ரோ எக்கனாமிக்ஸும் சரி, அவங்களுடைய இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்சர்டனிட்டி தான் இருக்குது. டிமாண்ட் வந்து ஒரு அன்சர்டனிட்டியாக தான் இருக்குது அப்படிங்கிறது இங்கே நமக்கு வந்து காட்டுறாங்க. ஸோ இப்போ அதனால இவங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் நிறைய வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லாட்டி குறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். லோக்கல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜிஎஸ்டி அட்ஜஸ்ட்மெண்ட் கிடைச்சதுனால உங்களுக்கு ப்ரைஸ் வந்து இது பண்ணியிருக்கு, காம்படிட்டிவ் ப்ரைஸ்க்கு வந்திருக்கும். பட் எல்லாத்துக்கும் இதே தானே அப்படிங்கும்போது அதை பார்க்குறோம். சரி, இப்போ இவங்க ஆனுவலைஸ்டாக கேபெக்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2000லேருந்து 2200 கோடி ரூபாய்க்கு இவங்க வந்து ஆனுவல் கேபெக்ஸ் வந்து அவங்க போட்டுக்கிட்டே வராங்க அப்படிங்கிறது இங்கே போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் ஒரு ஆர்கனைசேஷனுக்கு. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2325னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 2294ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் டர்ன் ஆயிருக்கு. ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட்ல இந்த ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இங்கே beta score 1 year beta score 1.01 இருக்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஒன்றும் பெரிய டிஃப்ரென்சஸ் இல்லை. அந்த ஒரு 1% 2% தான் இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போதும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான், கிட்டத்தட்ட ஒரு 10% குவார்டர்லியில் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, 10 to 15% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 13% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.8% குறைஞ்சு போச்சு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 21.3% குறைஞ்சு போயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 15 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.8 குறைஞ்சு 14.1ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 71.4ன்னு இருக்கு. இது நமக்கு கிளியரா நமக்கு இந்த டிசம்பர் 2024ல இருந்து பார்த்தோம்னா டிக்ரீஸ் ட்ரெண்டை ஃபார்ம் பண்ணிட்டு இபிஎஸ் ஓட டிடிஎம் டிக்ரீஸ் ட்ரெண்டை வந்து ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வந்திருக்கு. ஸோ இப்போ அதனால கரெக்ஷன் வந்து இந்த இடத்துல லீடு எடுத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போவும் நமக்கு வந்து இபிஎஸ் ஓட டிடிஎம் ப்ரீவியஸ் குவார்டர் காட்டிலும் கம்மியாக இருக்கிறதுனால கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் அடிச்சிடுறது, அதுக்கப்புறமா அதுலேருந்து கரெக்ஷனில் வந்து ஒரு சின்ன கரெக்ஷனை போட்டுக்க வேண்டியதானே. இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் 0.02% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.04% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.02 0.20% எஃப்ஐஎஸ் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 18% ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 35% ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 10.7% ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 537, fair price 954, current price 2295. Fair price current ப்ரைஸோட ratio 2.4ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் 2 கிட்ட வந்துட்டாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ இவன் 2.4ன்னு வரான். அப்போ இந்த இடத்துல இருந்து இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? 2.5க்கு வரப்போறானா? அப்படி வந்தான் அப்படின்னு சொன்னாக்க என்ன ப்ரைஸ் இருக்குங்கிறத பார்க்கலாம். 2.5னாக்க 2385 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த 2.5 மேலே உடச்சு போறானா, இல்லாட்டி இந்த இடத்தோடய அவன் கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த இடத்தோடய அவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க, சப்போஸ் அவன் வந்து 1.5 வரைக்கும் கிட்ட இறங்குறான்னு வச்சுக்கோமே. 1.5 கிட்ட இறங்குறான்னா 1431ன்னு வருது. ஸோ இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோல கிடைக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 1431, 1900, அதுக்கப்புறம் 2385 அப்படிங்கிற ஒரு ரேஞ்ச் கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோல இருந்து தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சஸ். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டோட வர நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்டம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும். அதுக்கு நம்ம கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 75.3, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 18.83 கிடைக்கிது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். எக்ஸிட் ஆக போகிறது 18 இருக்கு, 0.8 தான் கூட. இப்போ ஃப்ராக்ஷனை தள்ளிட்டு பார்த்தோம்னா எகைன் திருப்பி ஸ்டாக்னேட் ஆகுது. ஃப்ராக்ஷனோடு சேர்த்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் மேலே ஒரு கூட கிடைக்குது. அதே மாதிரி Q2 and average, cumulative average ரெண்டத்தை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்ணுவானான்னாக்கா அது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியதாக வருது. ஆனால் இங்கே எக்ஸிட்டும் இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷனும் பார்த்தோன்னா 0.8 தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேட்ச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கொஞ்சமாக லேசாக கொஞ்சம் கூட உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ மோஸ்ட்லி வந்து மேட்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இதுதான் நமக்கு வந்து மூமெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மேலே மேட்ச் பண்ணியிருந்தோன்னா கீழே கரெக்ஷன் வந்து அதே லெவலுக்கோ இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவலுக்கோ வந்திருக்கும். இல்லை முதல்ல கரெக்ஷன் லீடு எடுத்திருந்தோம்னாக்கா இப்போ மேட்ச் பண்ணுறது நோக்கி ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கிடச்சிருந்துருக்கலாம். நம்ம வந்து என்ன இருக்குங்கிறத நம்ம சார்ட்டில் பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1356லேருந்து 1908. இப்போ அவன் அதை காட்டிலும் ஒரு 300 ரூபா கூட தான் போய்கிட்டு இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணுறோம். நம்ம இங்கே சார்ட்டில் எடுத்திருக்கிறது பிபிலேருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். பிபிங்கிறது 1845லேருந்து 1892, பிபியோட டாப் 2080லேருந்து 2131, R1 2334லேருந்து 2389. நம்ம இங்கே ஏற்கனவே பார்த்த மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எக்ஸிட்டை பேஸ் பண்ணி உடைக்குமா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு வந்து ஒரு அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அதை மேட்ச் கூட பண்ணலை, அவன் அதுக்கும் கீழே தான் நின்றுட்டு இருக்கிறான். ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணிட்டான், உடச்சிட்டான், கீழே உடச்சிட்டான். இப்போ லேசாக மேலே ஏறுறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் வந்து ஃபர்ஸ்ட்டு கீழே இறங்கிட்டு திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் மேலே போய்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி பார்த்தோம். ஸோ இப்போ இவன் அந்த ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்கிறான். பிபியோட டாப் அண்டு R1 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே போயிட்டு இருக்கிறான். மேலே உடைக்கிறானான்னு பார்ப்போம், எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போகிறாங்கிறதையும் பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.